எங்க நீங்க தைரியமான ஆளா இருந்தா உங்க வாயால கெட் அவுட் மோடின்னு சொல்லுங்க, சொல்லி பாருங்க பார்க்கலாம். இப்படி தாங்க பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களை பயங்கரமா விளாசி தள்ளியிருக்காருங்க. சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ தமிழக அரசியல்ல மும்மொழி கல்வி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா வந்து வெடிச்சிருக்கு. இதுக்கு வந்து மாத்தி மாத்தி எல்லா தலைவர்களும் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இவ்வளவு நாள் தமிழகத்துக்கு பிரதமர் மோடி வந்தா கோ பேக் மோடின்னு தான் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் தமிழகத்துக்கு பிரதமர் மோடி வந்தார் அப்படின்னா நாங்கள் வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா உங்கள் வாயால் பிரதமர் மோடியை பார்த்து கெட் அவுட் மோடின்னு சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லி பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சவாலை வந்து விட்டுருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் வந்து உதயநிதி அவர்களை ரொம்ப மோசமாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. நீங்கள் மட்டும் இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து உங்கள் வீட்டு முன்னாடி நின்று பால்டாயில் பாபுன்னு சொல்லுவேன், பால்டாயில் பாபுன்னு சொல்லி போஸ்டர் ஓட்டுவேன், அந்த அளவுக்கு நானும் இறங்கி அடிப்பேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து வச்சிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் பிரதமர் மோடி அவர்களையும் அமைச்சர் உதயநிதி அவர்களையும் கம்பேர் பண்ணி, நீங்கெல்லாம் பிரதமர் மோடியை பற்றி பேசலாமா, நீங்களாம் என்ன பண்ணுவீங்க, காலையில் 11:30 மணிக்கு வெயில் உங்கள் மேலே படுற வரைக்கும் தூங்குவீங்க, 11:30 மணிக்கு எந்திரிச்சு தான் சூரியனவே அண்ணாந்து பார்ப்பீங்க. ஆனால் பிரதமர் மோடி அப்படியா, காலையில் வேகமாக எந்திரிச்சு யோகா பண்ணி மக்களுக்காண்டி வந்து உழைக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு பிரதமர் மோடியை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சுருக்காருங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அமைச்சர் உதயநிதி அவர்களை மட்டும் விமர்சனம் பண்ணலங்க, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும் பயங்கரமாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அண்ணாமலை அவர்களை பார்த்து என்ன சொன்னார் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து மும்மொழி கல்விக் கொள்கையை பற்றி பேசுறாரே, அவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டாருங்க. இப்போ இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்த பந்தா பண்ணுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது, நானும் இதே ஊரில் தான் வந்திருந்தேன், நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக பாத்ரூமை கூட நான் வந்து பார்த்ததில்ல. நான் ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டுப்புழுக்கை அள்ளி போட்டு மாட்டு சாணத்தை வீசிட்டு மாட்டை கொண்டு போய் தோட்டத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். இப்படி கஷ்டப்பட்டு சாதாரண குடும்பத்துலேருந்து தான் நான் வந்திருக்கேன். உங்களை மாதிரி ஒன்றும் பந்தா பண்ணிட்டுலாம் வந்து போக முடியாது. இந்த பந்தா பண்ணுற வேலையெல்லாம் எங்ககிட்ட வச்சுக்காதீங்க. நீங்கள் நாங்கள் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக வந்து பதில் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு எனக்கு என்ன தகுதி இருக்குது, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க. அப்புறம் நடக்கிறதே வேறு. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு முதல் பதில் சொல்லுங்கள். மும்மொழி கல்விக் கொள்கை வேணான்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு உங்கள் பையன் மட்டும் வந்து ஃப்ரெஞ்சு படிக்கிறாரு? உங்கள் பையன் மட்டும் 3 லாங்குவேஜ் படிக்கலாம், ஆனால் சாதாரண ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடாதா? இது என்னங்க நியாயம்? நாங்கள் கேட்குற கேள்விக்கு முதல்ல கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்களோட இந்த ஒரு ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.